மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham மேக்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 8.1 உள்ள 12ஆம் கணக்கு, எக்ஸசைஸ் 8.1 12th sum. ஒரு தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்ட தட்டுகளின் விட்ட அளவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இதன் திட்ட விலக்கம் காண்க. The measurements of the diameters in centimeter of the plates prepared in a factory are given below. Find its standard deviation. விட்டங்கள் அண்ட் தட்டுகளின் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்கப்பா. டயாமீட்டரும் நம்பர் ஆஃப் பிளேட்ஸும் கொடுத்துருக்காங்க. 21 to 24 இந்த டயாமீட்டரில் 15 தட்டுகள் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. 25 to 28 இந்த விட்ட அளவுகள் உள்ள தட்டுகள் 18 தயாரிச்சிருக்காங்க. 29 to 32 இந்த டயாமீட்டரில் 20 தட்டுகள் தயாரிச்சிருக்காங்க. இது மாதிரி தயாரிச்சிருக்காங்களா? இதற்கான திட்ட விலக்கம் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம புக்கில் நிறையா மெத்தட்ஸ் அண்ட் ஃபார்முலாஸ் இருக்கும்ப்பா. ஆனால் நம்ம அவ்வளோலாம் படிச்சுக்க தேவையில்லை. இந்த ரெண்டு ஃபார்முலாஸ் மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம இந்த மொத்த பயிற்சியுமே செஞ்சிடலாம்ப்பா. அட்டவணை கொடுக்காம நம்பர்ஸ் மட்டும் கொடுத்து திட்ட விலக்கம் standard deviation கேட்டாங்கன்னா அதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கப்பா. அட்டவணை கொடுத்து டேப்லர் காலம் கொடுத்து திட்ட விலக்கமும் standard deviation கேட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சாலே போதும். இந்த பயிற்சியில் உள்ள எக்ஸசைஸில் உள்ள எல்லா சம்முமே நம்ம செஞ்சிடலாம். இந்த கணக்கில் வந்து நமக்கு அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம வந்து கணக்கு செஞ்சுக்கலாம்ப்பா. நமக்கு கேள்வியில் இந்த அட்டவணை இருந்தாலும் இல்லாட்டினாலும் நம்ம வந்து திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கணும், standard deviation கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம இங்கே டேப்லர் காலம் போட்டு தான் ஆகணும். வாங்க நம்ம டேப்லர் காலம் போட்டு வந்துடலாம். நம்ம அட்டவணை போட்டுட்டு வந்துட்டோம்ப்பா. கேள்வியில் கொடுத்துருக்கிற மதிப்புகளை மட்டும் நம்ம எழுதியிருக்கோம். பொதுவாக அட்டவணையில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற வரிசை தான்ப்பா நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். ரெண்டாவது கொடுத்துருக்கிறது எப்போவுமே எஃப். ஆனால் இங்கே வந்து நமக்கு இந்த மாதிரி இருக்குது, பிரிவு இடைவெளிகளாக இருக்குது. அதாவது கிளாஸ் இன்டர்வல்ஸில் கொடுத்துருக்காங்க, இதிலிருந்து இதுவரை, இதிலிருந்து இதுவரைன்னு. அப்படின்னா இதை டேரெக்டாக நம்மளால் எக்ஸ்ன்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் இதிலிருந்து தான் நம்ம எக்ஸ் எடுத்துக்க போகிறோம். அதனால் எக்ஸ் வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைய மதிப்பு, அதாவது மிட் வேல்யூ. எதோட மிட் வேல்யூனா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இடைவெளியோட மிட் வேல்யூ தான் வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்க போகிறோம். 21 to 24, 21க்கும் 24க்கும் நடுவில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்த்து நம்ம எழுதணும்ப்பா. தெரியலைன்னா இது ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுத்துருங்க. அதாவது ரெண்டையும் ஆட் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணிடுங்க. ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன வரும்? 45ன்னு வருமா? 45ன்னு வருமா? அதை அப்படியே ரெண்டால் வகுத்துருங்க. ரெண்டால் வகுக்க தெரியல அப்படின்னா பை டூன்னு வந்தாலே பாதின்னு அர்த்தம்ப்பா. 45க்கு பாதி என்ன அப்படின்னு பாருங்கள். 45ல் பாதி என்ன அப்படின்னா 22.5, 22.5. சரிங்களா? 0.5ன்னு உங்களுக்கு இமேஜின் பண்ணிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா 22.5ன்னு அர்த்தம்ப்பா. 45ல் பாதி 22.5. இதே மாதிரி எல்லா நம்பருக்கும் கண்டுபிடிச்சிருங்க. 25க்கும் 28க்கும் நடு நம்பர் என்னன்னு தெரியலன்னா ரெண்டையும் கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணி எழுதிருங்க.
இது ரெண்டுத்துக்கும் நடு நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 26.5ன்னு வரும். இது ரெண்டுத்துக்கும் நடு நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 30.5ன்னு வரும். இது ரெண்டுத்துக்கும் நடு நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34.5ன்னு வரும். உங்களுக்கு தெரியலைன்னு வைங்களேன், இந்த கிளாஸ் இன்டர்வல் இந்த இடைவெளி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 21 to 24, 4 நாளாக தானே இருக்குது. இது எல்லாத்துக்கும் இடையில கேப்பு பார்த்தா 4ன்னு இருக்கும். அப்போ இங்கே எல்லாத்துக்கூட நீங்கள் 4 ஆட் பண்ணிட்டீங்கனாலே அடுத்தடுத்த மதிப்புகள் வந்து நமக்கு கிடச்சிருப்பா. இங்கே 34.5னா இங்கே 38.5, இங்கே 38.5னா அடுத்து இங்கே வந்து 42.5. அப்படியே இது கூட 4 நாளாக ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும், அடுத்தடுத்த மதிப்புகள் கிடச்சிரும். இப்போது இதுக்கடுத்து என்னென்ன மதிப்புகள்லாம் நமக்கு தேவை, என்னென்ன மதிப்புகள் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியலைன்னா முதல்ல ஃபார்முலா எழுதிருங்க. ஃபார்முலா எழுதிட்டோம்னா நமக்கு என்ன தேவைன்றது நமக்கே தெரிஞ்சிடும். ஃபார்முலாவில் பாருங்கப்பா, சிக்மா எஃப்டி ஸ்கொயரின் மதிப்பு தேவை, சிக்மா எஃப்டியோட மதிப்பு தேவை, சிக்மா எஃபோட மதிப்பு தேவை. இந்த சிக்மா அப்படின்னா ஒன்றும் இல்லை, சம்மேஷன் கூடுதல்னு அர்த்தம். அப்போ எஃப்டி ஸ்கொயர் எல்லாத்தையும் கூட்டுனா அதான் சிக்மா எஃப்டி, எஃப் எல்லாத்தையும் கூட்டினால் அதான் சிக்மா எஃப், எஃப்டி எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா அதான் சிக்மா எஃப்டி. அப்போ இந்த சிக்மாக்குன்னு தனியாக நீங்கள் எதுவும் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. எஃப்டி ஸ்கொயரின் மதிப்பு தேவை, எஃப்டியின் மதிப்பு தேவை, அவ்வளோதான். இப்போ எஃப்டி ஸ்கொயரும் எஃப்டியும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டினா என்னன்னு முதல்ல நமக்கு தெரியணும். So D, FD, FD square இது மூணு தான் இப்போ நம்ம அட்டவணையில் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ டினா என்னன்னு உங்களுக்கே தெரியும், நிறைய சம்பளம் நம்ம செஞ்சுருக்கோம். D equal to X minus A, இதுதான் நமக்கு ஃபார்முலா. இப்போ எக்ஸ் மைனஸ் ஏ என்பது என்ன அப்படின்னா ஊகச் சராசரி, அதாவது அசியூம்டு மீன் அப்படின்னு சொல்லுவோம்ப்பா. அசியூம்டு மீன்னா நம்மளா எடுத்துக்கக்கூடிய ஒரு நம்பர். அது எந்த நம்பரை நம்ம எடுத்துக்கணும்னா இந்த எக்ஸில் உள்ள ஏதேனும் ஒரு நம்பரை நாம் ஏ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் மிடில் நம்பராக எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அது கொஞ்சம் வசதியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 6 நம்பர் இருக்குது. இதில் மிடில் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 2 நம்பர் வந்து மிடிலாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வந்து நம்ம ஏன்னு எடுத்துக்கலாம். நான் வந்து 30.5, அதாவது 30.5 வந்து நான் ஏன்னு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த டியின் மதிப்பு வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் மைனஸ் ஏ, ஏக்கு பதிலாக 30.5ன்னு வேணால் இங்கே எழுதிக்கோங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு வரிசைக்குரிய டி என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம்ப்பா. டி என்பது எக்ஸ் மைனஸ் 30.5 தானே, எக்ஸ் என்பது 22.5. ஸோ 22.5 மைனஸ் 30.5ன்னு யோசிங்க. தெரிலனா 22.5 மைனஸ் 30.5 அப்படின்னு யோசிங்க. அரையும் அரையும் கேன்சல் ஆயிரும். இப்போ 22 மைனஸ் 30 அவ்வளோதான் வரும். 22 மைனஸ் 30னா என்ன ஆச்சு? மைனஸ் 8 அப்படின்னு கிடச்சிருமா? அதே மாதிரி தான் 26.5 மைனஸ் 30.5 அப்படின்னா அரையும் அரையும் சப்ட்ராக்ட் ஆயிரும். இப்போ அரையும் அரையும் கழிஞ்சிரும். 26 மைனஸ் 30ன்னு தான் வரும். ஸோ மைனஸ் 4ன்னு வரும். 30.5 மைனஸ் 30.5னா 0ன்னு வந்துடும். 34.5 மைனஸ் 30.5 அப்படின்னா வெறும் 4ன்னு வந்துடும். அதே மாதிரி அதை கழிச்சிங்கன்னா 8, 12 இந்த மாதிரி கிடச்சிரும். நீங்கள் இங்கே பார்த்ததும் புள்ளி வச்ச நம்பர் வந்துருச்சேன்னு யோசிக்காதீங்க. இங்கே மட்டும் தான் புள்ளி வச்ச நம்பர் வரும். இதுக்கு அடுத்து எங்கேயுமே வந்து டெசிமல்ஸ் வராதுப்பா. புள்ளி இல்லாமல் முழு எண்கள் தான் இருக்கும்.
அடுத்தது எஃப்டி. எஃப்டினா என்ன அர்த்தம்? எஃப்ஐயும் டியும் மல்டிப்ளை பண்ணோம், அவ்வளோதான். இது ரெண்டையும் பெருக்கி இங்கே எழுதிருங்க. ரெண்டு நம்பரை பெருக்கும்போது ஃபஸ்ட்டு அவற்றின் குறியீடுகள் சிம்பிளை மல்டிப்ளை பண்ணுங்கப்பா, அப்புறமா நம்பரை மல்டிப்ளை பண்ணலாம். பாருங்கள், plus into minus minus 15 8s are 120. அவ்வளோதான். இது மாதிரி நம்ம எல்லா நம்பரையும் பெருக்கிட்டு வந்துடலாம். நம்ம எஃப்டி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம்ப்பா. நெக்ஸ்ட் எஃப்டி ஸ்கொயர் கண்டுபிடிச்சிடலாம். எஃப்டி ஸ்கொயர் அப்படின்னா எஃப்டியவும் டியவும் மல்டிப்ளை பண்ணுங்க. பாருங்களேன், எஃப்டி இன்டூ டின்னு போட்டிங்கன்னு வைங்களேன், எஃப் டி இன்டூ டின்னா டி ஸ்கொயர் ஆகும். ஸோ எஃப்டி ஸ்கொயர் கிடச்சிருதா? ஸோ இது ரெண்டையும் பெருக்கிட்டிங்க அப்படின்னா எஃப்டி ஸ்கொயர் கிடச்சிரும். இங்கேயும் அதே தான், ஃபஸ்ட்டு குறியீடை மல்டிப்ளை பண்ணுங்க, அப்புறமா நம்பரை மல்டிப்ளை பண்ணுங்கப்பா. அதாவது குறியீடை பெருக்குங்க, அப்புறமா நம்பரை பெருக்கிருங்க. மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ். இந்த மாதிரி 0 வந்தது அப்படின்னா 0 விட்டுருங்க, நம்பரையும் நம்பரையும் மட்டும் மல்டிப்ளை பண்ணி எழுதிட்டு அப்புறமா 0 வந்து சேர்த்துக்கலாம். இப்போ 8 12 96ன்னு வருமா, 0 சேர்த்துக்கோங்க. ஸோ 960 அதான் வந்து ஆன்சர். இது மாதிரி எல்லா நம்பரையும் நம்ம பெருக்கிட்டு வந்துடலாம்ப்பா. இப்போ எஃப்டி ஸ்கொயர் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம்ப்பா. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஃபார்முலாவுக்கு தேவையான மதிப்புகள் வந்து நம்ம இப்போ இங்கே கண்டுபிடிச்சிடலாம். சிக்மா எஃப்டி ஸ்கொயர் அப்படின்னா இந்த எஃப்டி ஸ்கொயர் எல்லாத்தையும் கூட்டி எழுதுனீங்கன்னா கிடைக்கிறது தான் sigma FD square. Next sigma FD அப்படின்னா இந்த எஃப்டி எல்லாத்தையும் கூட்டினால் கிடைப்பது தான் சிக்மா எஃப்டி. நெக்ஸ்ட்டு சிக்மா எஃப்னா எஃப் எல்லாத்தையும் கூட்டிட்டிங்கன்னா அதான் வந்து சிக்மா எஃப். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டிடலாம். இங்கே வந்து ஸ்கொயர் வந்துருச்சு அப்படின்னாலே இந்த டேர்ம் முழுக்க ப்ளஸ்ஸு தான்ப்பா வரும், சரிங்களா? மைனஸே வராது. ஸ்கொயர் வந்துருச்சுன்னா இது ஃபுல்லாக ப்ளஸ்ஸு தான், அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்போ வாங்க இது எல்லாத்தையும் கூட்டி எழுதிடலாம். இப்போ இந்த மதிப்புகளை வந்து இங்கே கீழே எடுத்து எழுதிடலாம்ப்பா. சிக்மா எஃப்டி ஸ்கொயருக்கு நேராக 3024 by 84 minus sigma எஃப்டியின் மதிப்பு 20 by 84 the whole square. இதெல்லாம் கொஞ்சம் கேன்சல் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணி எழுதிக்கலாம். நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 36 மைனஸ் 5 by 21 the whole square இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ 5 பை 21 வந்து டெசிமலாக மாற்றிருங்க. அதாவது 5 உள்ளே போட்டு 21 வெளியில் போட்டு வகுத்தீங்க அப்படின்னா 0.238ன்னு கிடைக்கும்ப்பா. 0.238 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஹோல் ஸ்கொயரும் மறக்காமல் போட்டுருங்க. இங்கே வந்து 0.2380 அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து 3 டெசிமல்ஸ் வரைக்கும் மட்டும் ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதாவது மூணு தசமம் இருக்கிற மாதிரி எடுத்துட்டு ஸ்கொயர் பண்ணிடலாம். ஈக்குவல் டு 36 மைனஸ் 0.238 the whole square. Square பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? 0.238 இன்ட்டு 0.238 இது மாதிரி போட்டு மல்டிப்ளை பண்ணணுமா? இது மாதிரி போட்டு மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு 0.0566 அப்படின்னு கிடைக்கும்.
இதுவுமே 0.056644ன்னு கிடைக்கும்ப்பா. நம்ம வந்து ஒரு 4 டெசிமல்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். 6 டெசிமல்ஸ் வரைக்கும் நமக்கு தேவையில்லை. 4 or 3 decimals மட்டும் இருந்தால் கூட நமக்கு போதும் தான். நான் வந்து ஒரு 4 டெசிமல்ஸ் வரைக்கும் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணணும். உங்களுக்கே தெரியும் சப்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா 36 எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த டிஜிட்ஸை இந்த மாதிரி எழுதணும். 0.0566 அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேலே வந்து இங்கே நம்பர் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இங்கே ஒரு புள்ளி வச்சுட்டு இந்த மாதிரி 0 சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை கடன் வாங்கி கழிக்கணும். உங்களுக்கே தெரியும், பாரோ பண்ணி சப்ட்ராக்ட் பண்ணுங்கள். சப்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா 35.9434 என்று கிடைக்கிறது. இதை எழுதிக்கலாம். இப்போ இந்த நம்பரை ரூட்ல இருந்து வெளியில் எடுக்கணும்ப்பா. வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கான விடை வந்து கிடைச்சிரும். இது எப்படி ரூட்ல இருந்து வெளில எடுக்கிறது அப்படின்னா நம்ம வந்து 8th வந்து படிச்சிருப்போம், find the square root using division method அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் காண்கன்னு சொல்லிட்டு படிச்சிருப்போம்ப்பா. அந்த மெத்தடை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இப்போ ரூட் வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். R.W அப்படின்னா ரஃப் ஒர்க் அப்படின்னு மீன் பண்ணி நான் எழுதியிருக்கேன்ப்பா. இப்போது 35.9434. இப்போ இந்த நம்பருக்கு வந்து ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 35 பிரித்து எழுதணும். எந்த இரு ஒரே எண்களை பெருக்கும்போது 35 கிடைக்குமோ அது மாதிரி பிரிக்கணும்ப்பா. அதாவது எந்த ரெண்டு சேம் நம்பரை மல்டிப்ளை பண்ணும்போது 35 கிடைக்குதோ அது மாதிரி நம்ம பிரிக்கணும். 6 6 ஆர் 36ன்னு வந்துடும். அதாவது 6 6 36 கிடைச்சிருப்பா. ஆனால் நமக்கு 35 தான் இருக்குது. ஸோ 5 5 சார்னு எடுத்துக்கோங்க. 5 × 5னா 25 அப்படின்னு கிடைக்கும். அதாவது சாதாரண வகுத்தல்ல இங்கே எதால் வகுக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்கப்பா, அதால் நம்ம வகுப்போம். ஆனால் இங்கே எதால் வகுக்கணுன்றதும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இந்த ஈவு கோஷன்ட்டும் நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அதை எப்படி செய்யணும் அப்படின்னா எந்த இரு ஒரே எண்களை பெருக்கும்போது நமக்கு 35 கிடைக்குமோ அந்த எண்களை வந்து நம்ம எழுதணும். இப்போ இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா 10ன்னு கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு வகுத்தில் ஒரு ஒரு இலக்கமாக தான் கீழே இறக்குவோம். இங்கே ரெண்டு ரெண்டு இலக்கமாக கீழே இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த புள்ளியை வந்து மேலே வச்சுக்கோங்க. இங்கே வந்து ரெண்டு டிஜிட்ஸை வந்து கீழே கொண்டு வந்துருங்க. 9 4ன்னு வந்துடும். அதே மாதிரி இங்கே ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே நம்ம வகுத்தி கண்டுபிடிக்கணும். அதாவது டிவைசர் வந்து கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் அதுக்குரிய ஈவு கோஷன்ட்டும் கண்டுபிடிக்கணும். இப்போ இங்கே வகுத்தி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஈவை வந்து ரெண்டால் பெருக்கிருங்க. இந்த கோஷன்ட்டை வந்து அப்படியே 2ஆல் மல்டிப்ளை பண்ணிருங்கப்பா. பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து 10ன்னு கிடச்சிரும். இப்போ இங்கே 10 பக்கத்தில் நம்பர் போட்டு பார்க்கணும். இங்கே 1னா கீழே 1ன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். இதுக்கு நியரராக நம்பர் வருதா அப்படின்னு பார்க்கணும். இல்லை 2னா 2 கீழேயும் 2ன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் 1 1ன்னு போட்டிங்கன்னு வைங்களேன், 101 × 1ன்னு தான் வரும். அப்படின்னா 101 ஒன்றால் பெருக்குன்னா 101 தானே வரும். ஆனால் இங்கே நமக்கு 1094 இருக்குது. அப்போ வந்து இங்கே நம்ம ஒரு 9ன்னு போட்டிங்கன்னா சரியாக வரும்ப்பா. சரிங்க, இங்கே 109னா கீழே 9ன்னு போட்டு நீங்கள் மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 981ன்னு கிடைக்குது, 981ன்னு கிடைக்குது. அப்போ 9 தான் கரெக்டாக. அப்போ அந்த 9 இங்கேயும் போடணும், இங்கேயும் போடணும். இங்கே என்னென்னலாம் சேர்க்குறோமோ மேலேயும் சேர்க்கணும், இல்லை மேலே என்னெல்லாம் சேர்க்குறீங்களோ அதை கீழேயும் சேர்த்துருங்க. அடுத்து சாதாரண வகுத்தில் செய்கிற மாதிரி தான் அதை கழிச்சு எழுதிடலாம். 113ன்னு கிடைக்கும். அடுத்த இரண்டு இலக்கங்களை கீழே கொண்டு வாங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு இலக்கமாக தான் கீழே கொண்டு வரணும். இப்போ நம்ம போன ஸ்டெப்பில் என்ன பண்ணமோ அதே தான்ப்பா இங்கே செய்ய போகிறோம். இந்த கோஷன்ட் அப்படியே ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மல்டிப்ளை பண்ணும்போது 5.9ன்னு எடுத்துக்காதீங்க, 59ன்னு எடுத்துக்கோங்க. புள்ளி இல்லைன்னு நினச்சிக்கோங்கப்பா. 59 இரண்டால் மல்டிப்ளை பண்ணுங்கள், 118 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ 118 பக்கத்தில் நம்பர் போட்டு பார்க்கணும். 1னா கீழே 1ன்னு போட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள், இல்லை 2னா 2ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். இங்கே என்ன போகிறீங்களோ அதே நம்பரால் கீழேயும் போட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள். இங்கே வந்து நமக்கு 11,334ன்னு பெரிய நம்பராக தான் இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து நீங்கள் 9ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். 9 போட்டு செக் பண்ணுங்கள். ஒருவேளை இதை விட அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா 8ன்னு போட்டு கீழே 8ன்னு போட்டு நம்ம பெருக்கி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 118 பக்கத்தில் 9 கீழே 9ன்னு போட்டு நான் பெருக்கிறேன். 10,701 அப்படின்னு கிடைக்குதுப்பா, 10,701. அப்போ நம்ம இங்கே 9ன்னு போட்டோம்னா நமக்கு கரெக்டாக வருது. அப்போ இங்கேயும் 9 போட்டுக்கோங்க, மேலே 9ன்னு போட்டுக்கோங்க. போட்டு என்ன ஆன்சர் வந்துச்சோ அதை எழுதிக்கோங்க, 10,701. இப்போ அதை நீங்கள் கழிக்க கூட வேண்டியதில்லை. நமக்கு இங்கே புள்ளிக்கு அப்புறம் 2 இலக்கங்கள் இருந்தால் போதும். அதாவது 2 டெசிமல்ஸ் மட்டும் இருந்தால் போதும்ப்பா. பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் இருந்ததுன்னா போதும், அதோட நிப்பாட்டிக்கலாம். இப்போ 5.99 அப்படின்றதான் ஆன்சரு. இதை வந்து நம்ம கொஞ்சம் ரவுண்ட் ஆஃப் பண்ணி எழுதிக்கலாம்ப்பா. இப்போ லாஸ்ட் டிஜிட்டை பாருங்கள், 5 or above 5, 5 அல்லது 5க்கு மேற்பட்டு இருந்தால் முன்னாடி 1 வந்து ஆட் பண்ணிக்கணும், 1 வந்து கூட்டிக்கோங்க. 5க்கு கீழே இருந்தால் இது 5.9, 5.9 சொல்லிட்டு அப்படியே விட்டுறணும். இப்போ அது பார்த்தோம்னா நமக்கு 5க்கு விட அதிகமாக இருக்குது. அப்போ முன்னாடி 1 வந்து கூட்டிக்கோங்க. 1னா இந்த முன்னாடி இருக்கிற இலக்கத்தில் 1ன்னு கூட்டிக்கணும், இந்த டிஜிட்டில் 1ன்னு கூட்டிக்கோங்க. அப்போ கூட்டுனீங்க அப்படின்னா 6.0ன்னு வரும். பாயிண்ட்டுக்கு அடுத்து இருக்கிற 0க்கு தான் வேல்யூ இல்லைல்ல, ஸோ 6. இதான் வந்து சிக்மாவின் மதிப்பு, அதாவது standard deviation அல்லது திட்ட விலக்கத்தின் மதிப்பு 6. அவ்வளோதான். நன்றி மாணவர்களே.